Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களினோட மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்குது. எக்ஸ்பெஷலி ஆண்களினுடைய ஃபேவரட் சேனலாகவும் புதிதாக திருமணம் ஆகப்போகிற ஆண்களினுடைய பல்வேறு விதமான இல்லறம் தொடர்பான குழப்பங்களுக்கு ஒரு முழு தீர்வினை கொடுக்கக்கூடிய ஒரு சேனலாகவும் நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனலானது விளங்கி வருது. நம்ம சேனலுடைய அந்த முக்கிய நோக்கமே அதுதாங்க. முக்கிய நோக்கமே அதுதான். இல்லறம் என்பதை நல்லறமாக்கி அது எல்லாருக்குமே எந்த குறைபாடும் இல்லாமல் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சேனலின் மிக முக்கியமான நோக்கம். ஏன்னா பல ஆண்களும் பெண்களும் இந்த இல்லறம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் நிறைய அஃபெக்ட் ஆவாங்க. இப்போ நிறைய விவாகரத்து வழக்குகள்லாம் வந்திருக்கு. அதை நாம் கொஞ்சம் எடுத்து ஆய்வுகள் பண்ணும்போது பார்த்தா மேக்சிமம் அந்த இல்லறத்தில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படிங்கிற குறைகளை தான் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி அந்த குறைகள் சொல்கிறாங்க. இல்லறத்தில் எங்களுக்கு ஒரு இன்பம் இல்லை, அவர் எனக்கு பிடிக்கல அல்லது அவள் எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் மேக்சிமம் ஓடிட்டு இருக்கும். இதை தாண்டி ஒரு காரணம் இருக்குது அப்படின்னா அது மிக சொற்பம் தான் ஸ்டார்டிங்கில். ஏன்னா நான் முதல்ல எடுத்தோடனே விவாகரத்து பண்ணுறவங்களோட பெரும் பிரச்சனையாக இது ஒன்று இருக்குது. இது ஏன் அப்படி ஆகுதுன்னா, ஆண்கள் வந்து சில விஷயங்களை தெரிந்து கொள்வது இல்லை. ஆண்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன தெரியுமா? இல்லறம் நீண்ட நேரம் செய்யணும், அவ்வளவுதான். அவங்களோட உறுப்பை பயன்படுத்தி செய்யணும். இதுதான் ஆண்களுடைய மைண்ட் செட். இதுதான் ஆணுடைய மைண்டில் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும். பட் ரியாலிட்டியில் ஒரு உண்மை இருக்கு. ஆணினுடைய அந்த மர்ம உறுப்பின் உதவி இல்லாமலேயே ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க முடியும். உடனே இதை கேட்டவுடனே ஆண்களுக்கெல்லாம் ஷாக் ஆகிடும். என்னங்க சொல்கிறீங்க, நாங்கள் என்னென்னமோ நினச்சிட்டு இருந்தோமே, உறுப்பை வச்சு தான் ஒரு பெண்ணை வந்து நாங்கள் கவரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம், அதை பயன்படுத்தி தான் ஒரு பெண்ணை வந்து நாங்கள் உச்சத்தை அடைய வைக்கணும்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறோம், நீங்கள் என்னங்க எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் இதுதான் உண்மை. ஏன்னா ஒரு ஆணினுடைய உறுப்பின் எழுச்சி தன்மை என்பது நாலிலிருந்து ஒன்பது நிமிடம் தான் இருக்கும். ஒரு ஆண் இருப்பார், அவருக்கு உறுப்பு வந்து எழுச்சி ஆகுதுன்னா நாலுல இருந்து ஒன்பது நிமிடம் அந்த எழுச்சி தன்மை இருந்தாலே அதுவே காமன், போதுமானது. பட் ஒரு பெண்ணை வந்து திருப்தி அடைய வைப்பதற்கு, உச்சம் அடைய வைப்பதற்கு பத்திலிருந்து பதினான்கு நிமிடங்கள் தேவைப்படுது.
சரிங்களா? பத்துலேருந்து பதினாலு நிமிடம் தேவைப்படுது. அப்படி எப்படி பார்த்தாலும் ஆணினுடைய உறுப்பு அங்கே வேலை செய்கிற டைமிங்கே நாலுலேருந்து ஒம்பது நிமிஷம் தான். ஒன்பது நிமிஷங்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக சில பேருக்கு தான் இருக்கும். மேக்ஸிமம் அஞ்சு நிமிஷம் அந்த உறுப்பு வந்து தளராமல் இருந்தாவே பெரிய விஷயம். சில பேருக்கு பத்து நிமிஷம் இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. பட் அதுக்கு மேற்பட்ட நேரம் இருந்தால் தான் ஒரு பெண்ணை திருப்தி பண்ண முடியுங்கும்போது உறுப்பை பயன்படுத்தி நம்மளால் ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க முடியும்னு நினைக்கிறதே ஃபஸ்ட்டு வந்து தவறான சிந்தனை. இது வந்து ஆண்களுக்கு இருக்கிற ஒரு தவறான சிந்தனை. அப்போ ஆண்கள் கேட்கலாம், எப்படி பெண்ணை திருப்தி பண்ணுறது அப்படின்னு கேட்டால், பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் பெண்ணினுடைய மர்ம உறுப்பின் தொடர்ச்சியான தூண்டுதலின் மூலமாக நாவாலோ கையாலோ தூண்டலாம், அல்லது ஃபோர்ப்ளே மூலமாக அவங்களுக்கு உணர்வுகளை கூட்டி கடைசி ஒரு மூணு நாலு நிமிஷத்தில் நீங்கள் வந்து உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடலாம். இதுதான் வந்து ஒரு பொதுவான அந்த ஒரு சர்க்கிள், அந்த வட்டம், அந்த இல்லறம்ங்கிற வட்டத்தில் அப்படியே அந்த வட்டம் ஃபோர்ப்ளேயில் ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு வந்து கா அந்த பேசுதலில் தான் தொடங்கும். எடுத்த உடனே பல ஆண்கள் வந்து ஈடுபட்டுருவாங்க. என்னமோ சொல்லுவாங்களே, காஞ்ச மாடு கம்பளம் மேஞ்ச மாதிரின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது அது வந்து இதுக்காக சொன்னது தான். இதை நம்ம தவறாக புரிஞ்சிக்க வேணாம், அது ரியாலிட்டி தான். ஏன்னா பல ஆண்கள் பேசுறதே இல்லை, தங்களுடைய துணைகிட்ட அன்பா பேசுறதே இல்லை. அவங்கள தயார்படுத்தணும் இல்லையா? இருவருமே அந்த மனநிலைக்கு தயாரானால்தான் நாங்கள் இல்லறத்தை வந்து செய்ய முடியும். இப்போ நான் தயாராகிறேன், அவங்க எதிர்பாலினம் தயாராகலை, அல்லது எதிர்பாலினம் தயாராகிறாங்க நான் தயாராகலை அப்படின்னு சொன்னால் அங்கே எப்படி இல்லறத்தை நடத்த முடியும்? அதனால நீடித்த நேரம் இல்லறம் நடத்துவதற்கு முதலில் ஒரு ஆண் ஒரு பெண்ணை தயார்படுத்தணும். இதை கேட்ட உடனே பல ஆண்கள் கேள்வி கேட்பீங்க, ஏன் ஒரு ஆண் தான் இந்த செயலை செய்யணுமா அப்படின்னா, எஸ், ஆண்கள் தான் இந்த செயலை செய்ய வேண்டும். ஏன்னா மனித இனம் மட்டுமல்ல, அனைத்து உயிரினங்களும் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறதுனா, ஆணானவன் கலவியில் ஈடுபடுவான், பெண்ணானவள் அதற்கு தன்னை உட்படுத்திக் கொள்வாள். ஈடுபடுறது ஆண், அதற்கு தன்னை உட்படுத்திக் கொள்பவள் பெண். ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா ஆண் தான் ஒரு பெண்ணை தயார்படுத்தணும். எப்படி தயார்படுத்தலாம்? தன்னுடைய காதலால் பேசி அவர்களை கவர்ந்து. இப்போ ஒரு பூ இருக்கு, அந்த பூவை தேடி வண்டு வருதுன்னா அந்த வண்டு சர்ருன்னு வந்து உக்காந்திடாது, அந்த பூவையே சுத்தும், அப்படியே சுற்றி சுற்றி சுற்றி, அதாவது வண்டு மாதிரி சுத்துறேன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பூ மா பூவில் வண்டு சுற்றுற மாதிரி சுற்றி அதன் பிறகு உக்காந்து அழகா அதனுடைய தேனை எடுக்கும். இதுதான் ஆண்கள் செய்ய வேண்டும். ஃபஸ்ட்டு அந்த சர்க்கிள், அந்த இல்லறம்ங்கிற வட்டத்தில் முதல் புள்ளி பே காதல், பேசுதல், அதில் தொடங்கி அப்படியே மெல்ல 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 வர வேண்டும். எங்கே வரணும்? ஃபோர்ப்ளேயில். புற விளையாட்டுகள்னு சொல்லுவோம். இல்லறத்தினுடைய மிகப்பெரிய ஒரு விஷயமே இந்த ஃபோர்ப்ளே தான். காதல், பேசுதல், இதை இது வந்து ஒரு பேஸ் மட்டம்னா, வீடு, ஒரு வீடு கட்டுறதுங்கிறது அந்த புற விளையாட்டுகள். கடைசியாக உறுப்பை பயன்படுத்தி செய்கிற அந்த இனப்பெருக்க கலவி, இனப்பெருக்கத்துக்காக பண்ணுற அந்த கலவி வந்து மேல் மாடி கட்டுற மாதிரி. ஒரு மாடி வீடு இருக்கு, மேல் மாடி கட்டுற மாதிரி. இப்போ மேல் மாடி கட்டினாலும் கட்டலாம், கட்டலினாலும் போயிடலாம், விட்டுறலாம். ஏன் நான் சொல்றேன்னா, உறுப்பை நீங்கள் பயன்படுத்தி செய்யறத பெண்கள் விரும்புகிறாங்க, பட் அதீதமாக விரும்புறதில்ல. அதீதமாக பெண்கள் ஃபோர்ப்ளேயை தான் விரும்புவாங்க. சரிங்களா? ஃபோர்ப்ளேவில் தான் ஃபோர்ப்ளேவை தான் விரும்புவாங்க. உறுப்பை பயன்படுத்தி செய்கிறத பெண்கள் பெருசாக விரும்புறதில்ல. அது வெறும் இனப்பெருக்கத்துக்காக மட்டுமே, குழந்தைக்காக மட்டும்தான் அந்த ஒரு கலவியில் ஈடுபடுறோம். அதனால் மேலே இருக்கிற ஒரு மெத்த வீடு மாதிரி தான் அந்த உறுப்பை பயன்படுத்தி செய்யக்கூடியது. அதனால் ஃபஸ்ட்டு காதல், அடுத்தது வந்து ஃபோர்ப்ளே. இந்த ஃபோர்ப்ளேயில் நீங்கள் என்ன செய்தாலும் தகும். இருவருக்கும் பரஸ்பரமான புரிதலும் பரஸ்பரமான அந்த ஒரு அன்பும் இருந்தால் ஃபோர்ப்ளேவில் நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். வாக்ஷாயனர் அழகா சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லறத்தில் நீங்கள் எது செய்தாலும் அது தகும். இல்லறத்துல நீங்க எது செய்தாலும் அது தகும். இருவருக்கும் பரஸ்பர சம்பந்தமும் ஒப்புதலும் இருந்தால் நீங்க எதை அந்த கட்டத்தில் நீங்கள் செஞ்சாலும் அதுக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா வாக்ஷாயனரினுடைய கூற்றுப்படி இந்த இல்லற சமயத்தில் வந்து கண்டிப்பாக அருவருப்பை நீங்கள் பார்க்கக்கூடாது. ஆண்கள் பெண்கள் இருவரும் அருவருப்பு பார்க்கக்கூடாது. சமீபத்தில் ஒரு விஷயத்தை பார்த்தேன். அந்த பெ அந்த பெண் சொல்கிறா, என்னுடைய கணவன் எனக்கு முத்தத்தை கொடுத்தால் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறா. எனக்கு முத்தம் கொடுத்தா பிடிக்காது அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா முத்தம் என்பது அந்த பெண் என்ன நினச்சிட்டு இருக்கா, அருவருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. ஸோ அந்த முத்தம்ங்கிறது பிடிக்காதுன்னு அவ சொல்கிறான். பட் ரியாலிட்டியில் முத்தம் இல்லாமல் எப்படி இல்லறம் வந்து நிறைவு பெறும்? வாக்ஷாயனரின் கூற்று கூற்றின்படி ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முத்தமே போதும்னு சொல்கிறார். ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முத்தம் ஒன்றே போதும் ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைப்பதற்கு. ஸோ அப்பேற்பட்ட முத்தத்தை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா அங்கே அந்த அருவருப்புங்கிற விஷயத்துக்குள்ளே போய், அதனால் கண்டிப்பாலும் அருவருப்பு பார்க்கக்கூடாது. ஏன்னா கணவன் மனைவி இருவருமே ஒன்றில் பாதி தான். இவங்க பாதி அவங்க பாதிங்கும் போது அந்த அன்பு உண்மையாக இருக்கும்போது இந்த அருவருப்புங்கிறது இருக்கவே இருக்காது, காட்டவும் கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்களினுடைய சில உடல் பலத்தையும் ஆண்மை சக்தியையும் அதிகரிப்பு செய்கிற சில மூலிகைகள் இருக்குது, மருத்துவங்கள்லாம் இருக்குது. சித்த மருத்துவத்திலேயே நிறைய இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, இந்த தங்க பஸ்பம் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கேள்விப்படாதீங்க இருந்திருக்கவே முடியாது தங்க பஸ்பம் அப்படிங்கிறது. ஏன்னா பழங்காலம் தொட்டே இந்த தங்க பஸ்பத்துக்கு பல ரசிகர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த பேர் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா இன்னைக்கு தங்கம் விற்கிற விலைக்கு தங்க புஷ்பம் தயார் பண்ண முடியாது. ஏன்னா தங்க புஷ்பங்கிறது அங்கே அந்த தங்க தாதுக்களிலிருந்து எடுக்கப்பட்டு முறையாக செய்வது. இன்னைக்கு அதை செய்யறவங்களும் குறைஞ்சிருச்சு, அதை வாங்குறவங்களும் குறைஞ்சிருச்சு. இந்த தங்க புஷ்பத்தை நாம் சாப்பிட்ற பட்சத்தில் உடல் வனப்போடும் இளமையோடும் அதே மாதிரி அந்த ஆண்மை பலம் எப்பயுமே குறையாமல் இருக்கும். ஆண்களுக்கு அந்த சக்தி வந்து குறையாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த தங்க பஸ்பத்தை நாம் யூஸ் பண்ணுறோம். இன்றைக்கி அந்த தங்க பஸ்பம் யூஸ் பண்ண முடியாத கட்டத்தில் இருந்தாலும் அந்த தங்க பஸ்ப சத்துக்களை உள்ளடக்கிய சில பொருட்களை நாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வெந்தயம் இருக்குது, ஆவாரம் பூ இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்க பஸ்ப சத்துக்களை உள்ளடக்கிய மூலிகைகள். இன்னொரு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை இருக்குது. அது என்ன தெரியுமா? செம்பருத்தி பூ. ஐந்து இதழ்களை கொண்ட சிவப்பு நிற செம்பருத்தி. இந்த ஐந்து இதழ்களை கொண்ட சிவப்பு நிற செம்பருத்தியை வந்து மிக மிக முக்கியமான மருத்துவ மூலிகையா சொல்றோம். ஒரு மனிதனுடைய ரத்தத்தை சுத்திகரிப்பு செய்யும் இந்த செம்பருத்தி பூ. ஐந்து இதழ்களை கொண்ட செம்பரு சிவப்பு நிற செம்பருத்தி மத மனிதனினுடைய ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணும், உடலை இளமையாக்கும். இதில் தங்க பஸ்ப சத்து நிறைய இருக்கு. டெய்லி மூணுலிருந்து ஐந்து பூக்களை சாப்பிட்டு வந்தீர்கள் என்றால் உடல் நல்ல பொலிவாகும், உயிரணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். திரவமாக நல்லா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குதுங்க திரவம், ஆண்களினுடைய அந்த திரவம் வெள்ளை திரவம் அப்படின்னா அதை வந்து நல்ல முறையில் திடமாக்கக்கூடிய, நல்லா கெட்டியாக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த ஒரு செம்பருத்தி பூக்கு இருக்கு. சரிங்களா? அதனால் இந்த ஐந்து இதழ்களை கொண்ட செம்பருத்தி பூவை வந்து நாம் எப்படி யூஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், தேநீராக குடிக்கலாம். நல்லா ஒரு ஒரு கிளாஸ் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் அந்த செம்பருத்தி பூ இதழ்களை போட்டு நல்லா அந்த எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கின பிறகு அந்த தண்ணியை வந்து வடிகட்டினா செம்பருத்தி பூ தேநீர் அப்படின்னு சொல்கிறது. இதை நாம் உள்ளுக்கு குடிக்கிறதின் மூலமாக மூணுலேருந்து ஐந்து பூக்களை எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த எசன்ஸை எடுத்து அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டு ஈடுபடுறது ஒன்று. ரெண்டாவது, இந்த செம்பருத்தி பூவை வெறுமனே வாயில் போட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிச்சிட்டு ஈடுபடுறது ரெண்டாவது. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுட்டு ஈடுபடும் பொழுது உங்களுக்கு இயற்கையாகவே உடல் வந்து நல்ல முறையில் ஒரு ஒரு ஆண்மை பலமாகும், ஒரு திடமாகும், ஒரு வலிமையாகும். அதனால் நீடித்த நேர இல்லறம் உங்களுக்கு கிடைப்பதற்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணலாம். சரிங்களா? அதே நேரத்தில் நீடித்த நேர இல்லறம் உங்களுக்கு கிடைப்பதற்கு மூச்சினுடைய வேகத்தில் நீங்கள் கவனத்தை செலுத்துவது மிக முக்கியம். இது பல ஆண்களுக்கு தெரியாத ட்ரிக்கு. சில நுட்பமானவர்களுக்கு மட்டும்தான் இதை தெரியும். இதை பெருசாக யாரும் வெளியில் ஓப்பனாக சொல்லிட மாட்டாங்க. நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. அதாவதுங்க, மூச்சினுடைய அந்த வேகம், அந்த சீரான தன்மை, இதை பொறுத்து தான் ஒரு ஆணினுடைய இல்லறம் சீக்கிரம் முடியறதும் அல்லது லேட்டாக முடியறதும். மூச்சை வேகமாக விடக்கூடாது. இல்லறம் புரியும் போது ஆண்கள் ரொம்ப மூச்சை வேகமாக விடக்கூடாது. அதுக்கு முன்னாடி, இல்லறம் தொடங்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸாக உக்காந்து அந்த சுவாச பயிற்சி, மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சை வெளியில் வர்றது, இதை ஒரு அஞ்சு நிமிஷம் செஞ்சுட்டு ஈடுபட்டீங்கன்னா அது அப்படியே ப்ராக்டிஸ் மாதிரி வந்துடும். இப்படி இல்லறம் ஈடுபடும் பொழுது மெதுவாக மூச்சை உள்ளே இழுக்கணும், மெதுவாக மூச்சை வெளியே விட வேண்டும். இந்த கோர்ஸை நீங்கள் செய்யணும். இதை நாம் ஞாபகம் வச்சுட்டு செய்யணும். இது ஒரு ப்ராக்டிஸாக செய்யணும். செஞ்சிங்கனாவே போதுமானது. இப்படி மூச்சை நீங்கள் மெதுவாக உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விட்டுக்கிட்டே நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது சீக்கிரமாக உங்களுடைய இந்த வெள்ளை திரவம் வெளியே வராது. ஆண்கள் நீண்ட நேரம் ஈடுபடலாம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இது ஃபஸ்ட்டு விஷயம். ஆனால் ப்ராக்டிஸ் தான். இப்போ நீங்கள் எடுத்தோடனே செஞ்சீங்கன்னா ஏதோ ஒரு டைமில் அந்த மூச்சு நேரத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போயிடும். தொடர்ச்சியாக செஞ்சிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக இது நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். ஒன்று.
ரெண்டாவது விஷயம் வந்து முடிந்த அளவுக்கு இல்லறத்தில் நீங்கள் ஈடுபடுறீங்கன்னா சாப்பிட்டுட்டு மூணிலிருந்து நான்கு மணி நேரம் கழித்து ஈடுபடுங்கள். அது என்னங்க மூணிலிருந்து நாலு மணி நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்ட உணவு வயிற்றுல ஃபுல்லாக செரிமானம் ஆகாமல் இருக்கும்போது நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் நீண்ட நேரமும் ஈடுபட முடியாது. ஒன்று, ஒரு மாதிரி அசௌகரியம் ஏற்படும். இல்லறத்தில் ஈடுபடும் போது ஒரு மாதிரியான அசௌகரியம் ஏற்படும். சில பேருக்கு இந்த இல்லறம் முடிந்த உடனே உடல் வலி வருது, தலைவலி வருது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்து சொல்லுவாங்க. இதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சாப்பிட்ட சாப்பாடு செரிமானமாகாம ஈடுபடுறது தான். சரிங்களா? இந்த சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகாமல் ஈடுபடும் பொழுது கண்டிப்பாலும் உங்களால் நீண்ட நேரமும் ஈடுபட முடியாது, சீக்கிரமாக வெளியே வந்துடும். ரெண்டாவது உடலும் டயர்ட்னஸ் ஆகிடும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கணும். அதனால தான் நான் சொல்லுவேன், விடியற்காலையில் ஈடுபடுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். எப்படியும் வயிறும் எம்டியாக தான் இருக்கும். வேணும்னா பால் போன்ற ஆகாரங்களை உள்ளுக்கு எடுத்துக்கொள்ளலாம். பால், ஜூஸ் இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிக்கலாம், தப்பு இல்லை. திட உணவுகளை எடுக்க வேண்டாம், ஒன்று. ரெண்டாவது, உடல் கழிவுகளை வெளியேற்றி விட்டு ஈடுபடுவது. இது வந்து அசௌகரியத்தை ஏற்படுத்தும். உடல் கழிவுகள் இருந்ததுன்னா ஒரு மாதிரியான அசௌகரியம் ஏற்படும். இதனாலையும் உங்களுக்கு நீண்ட நேரம் ஈடுபட முடியாத ஒரு பிரச்சனை ஏற்படலாம். இதை ரெண்டையும் தான் பார்த்துக்கணும். நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுவே போதுமானது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து எப்பயுமே அவங்களுடைய உறுப்பின் எ எழுச்சியை பற்றி கவலைப்படுவாங்க. ரொம்ப நேரத்துக்கு கம்பு மாதிரி நிற்கணும்னு விரும்புவாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி நாலிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் உங்களுடைய உறுப்பு நல்லா ஸ்டெம்பராக நின்னாலே போதுமானது. அது ரொம்ப நேரம் நிற்க வைக்கணுங்கிறது வேணாம். சில பேருக்கு ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போதே சுருங்கும். அதே மாதிரி சில நேரங்களில் சுருங்கி பெருசாகும், உணர்வுக்கு தகுந்த மாதிரி. இந்த மாதிரியான சமயத்தில் சொல்லுவாங்க, இந்த மாதிரிங்க ஈடுபட்டுட்டே இருக்காங்க, திடீர்னு சின்னதாகுதுங்க, தி திடீர்னு பார்த்தீங்கன்னா உணர்வு வந்துச்சுன்னா நீளமாகுதுங்க அப்படிம்பாங்க. இது ஒரு குறையான்னு கேட்பாங்க. இது ஒரு இது வந்து குறையாக தான் இன்றைக்கி நிறைய பேர் விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதாவது இல்லறத்தில் ஈடுபடும் போது உங்களுக்கு தளர்வு ஏற்படுகிறதா அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து தளர்வு கிடையாது, உறுப்புக்கு ஒரு ஓய்வு தேவைப்படுது.
இப்போ ஒரு உறுப்பு தொடர்ச்சியாக இயங்கிக்கிட்டே இருக்குது, ஸோ கொஞ்சம் ஓய்வு எடுக்கும் இல்லையா? அந்த மாதிரி உறுப்பு வந்து ரொம்ப நேரம் எழுச்சி அடையுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு கொஞ்சம் நேரம் ஓய்வு தேவை. ஸோ அந்த ஓய்வுக்காக வந்து அது வந்து கொஞ்சம் தளருது, அதுக்கப்புறமேட்டு அது வந்து நீளமாகுது. இது காமனான ஒரு விஷயந்தான். இதை நினச்சி பயப்பட தேவையில்லை. அதே நேரத்தில் ஆண்கள் வந்து ஒரு பெண்ணோடு நான் இல்லறத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த சமயத்தில் அந்த உறுப்புகளின் உள் உட்புகுதல், ஆணினுடைய அந்த உறுப்புகளின் உட்புகுதல் விஷயத்தில் வந்து நீண்ட நேரம் கிடைக்காம போயிடுமா, சீக்கிரம் வெளியேறிடுமா அப்படிங்கிற பயம் இருக்கும். அந்த சமயத்தில் வந்து சுருங்கிடுமா அப்படிங்கிற பிரச்சனையும் அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் வர வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒரு எதிர்பாலினத்தை அணுகும்போது எதிர்பாலினத்தோட உறுப்புக்குள்ளே நீங்கள் அந்த க இந்த ஒரு விஷயத்த இந்த இல்லறத்தை நிகழ்த்தும் பொழுது அந்த மாதிரி மோஸ்ட்லி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வராது. எல்லாத்துக்குமே உங்களோட மைண்ட் தான் காரணம். தேவையற்ற மனக்குழப்பமும் மனப்பதட்டத்தையும் விட்டுடுங்க. இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்க. எந்த மாதிரி இல்லறத்துக்கும் நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணலாமான்னு கேட்டால் எந்த ப்ரிப்ரேஷனும் தேவையில்லை. நான் முன்னாடி சொன்ன மாதிரி உடலை வலிமையாக்கிக்க சில உணவுகளை எடுத்துக்கலாம். அதில் அந்த செம்பருத்தி பூவும் ஒன்று. இதை மட்டும் கண்டினியூவாக நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னாவே போதும், போதுமானது. ஃபோர்ப்ளேயில் நேரத்தை கூட்டுங்க. மற்றபடி உறுப்பினுடைய இயக்கத்தை பற்றி கவலைப்பட்டுக்காதீங்க. அது எப்படி இருக்கணுமோ, அது எப்படி இயங்கணுமோ அது தன்னால் இயங்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.